யூடியூப் தமிழ் மக்களுக்கு வணக்கங்க. இது வந்து ஒரு புனித ஸ்தலமான ஒரு இழந்த பொருள் மீட்கக்கூடிய ஒரு பரிகார ஸ்தலமான அருள்மிகு சௌந்தரராஜ பெருமாள் திருக்கோவில். இது வந்து பார்த்தீங்கன்னா திருமண தடை நீங்க ரதி மன்மதன் பூஜை பிரதி வியாழன் காலை ஏழு பன்னிரெண்டு மணி முதல் நான்கு பதினைந்து ஆறு மணி வரை நடைபெறும். தேங்காய், பூ, மாலை, துளசி மற்றும் அனைத்து பூஜை பொருட்களும் திருக்கோவிலில் வளாகத்தில் உள்ள தேவஸ்தான கடையில் வாங்குவதன் மூலம் நேரடியாக இறைவனுக்கு தரிசனம் போகும் என்பது அந்த போர்டோட வாசகம். இதுதான் அந்த கோவில் நம்மளோட என்ட்ரன்ஸு. அது சின்ன கோபுரம் என்ட்ரன்ஸில் நம்ம உள்ளே போகும்போது ஒரு பெரிய கோபுரம் வரும். இந்த கோவில் வந்து நான் ஒரு தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இழந்த பொருள் மீட்கக்கூடியது தான் மெயினு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த திருமண தடை, ரதி மன்மதன் அவங்க இந்த பூஜையால் திருமண தடை நல்லா க்யூராக ஆகுன்றது தான். இதுதான் தேவஸ்தான கடை. அதாவது கவர்மெண்டே இந்த இந்த கோவிலை பொறுத்தவரை கவர்மெண்ட் தான் எடுத்து நடத்துது, அரசு தான் எடுத்து நடத்துது. இந்த கோவிலில் வந்து இந்த தேவஸ்தான கடையில் வந்து நம்ம திருச்சனை வந்து நம்ம கவரில் தான் தூளாக பவுடராக பார்த்துருப்போம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சாக்பீஸ் மாதிரியே இருக்குது. அது ரெண்டு நாம கட்டி அந்த இது திரு திருச்சனை வந்து பத்து ரூபா பத்து ரூபா தாங்க. இங்கே நமக்கு என்ன தேவையோ சாமி படங்கள்லேருந்து உங்களுக்கு தேவையான எதை எதை ஒன்றா நீங்கள் வாங்கிக்கலாம். மஞ்சள் பொடி, குங்குமம் எது வேணாலும் நீங்கள் இதில் வாங்கிக்கலாம். இது வந்து உற்சவர் பூஜை நடக்கும்போது இருக்கிற அந்த மண்டபம் என்ட்ரன்ஸில் அது நேராக தெரியுது இல்லைங்களா? அது கல்தூண், அதாவது விளக்கு ஏற்றுறதுக்காக அந்த கல்தூண் அமைச்சிருக்காங்க. அந்த காலத்து கோவில் எல்லாமே கல்தூண் இருக்கும். அதுதான் இது ரொம்ப பழமையான ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு கோவிலுங்க. ஏன்னா இது பிரமிப்பாக இருக்குது இந்த கோவில். ஏன்னா அவ்வளோ எல்லா ஜோதிட ஒரு சொல் சொல்கிற ஒரு கோவில் தாங்க இந்த கோவில். இது நான் வந்து எப்பயுமே எந்த கோவிலில் மூலவரை வந்து நம்ம வந்து படம் பிடிக்கக்கூடாது, அது பாவம் சேரும். நான் எந்த ஒரு சாமியுமே நான் எடுத்திருக்க மாட்டேன். ஃபோன் வந்து நான் இது வச்சிருந்தேன். இதில் வந்து நல்லா பார்த்தீங்கன்னா சௌந்தரராஜ பெருமாள் ஒரு பக்கம் இருப்பார், மறுபக்கம் சௌந்தரநாயகி அம்மன் ஒரு பக்கம் இருப்பாங்க. நாங்கள் போகும்போது நடை அடைச்சிருந்தது. ஏன்னா மதியம் டைம் போனோம், அதுக்காக வெயிட் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் நாலே காலுக்கு திறந்தாங்க. இதில் இன்னொரு ஒரு அதிசயமான ஒரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, சௌந்தரராஜ பெருமாள் நம்ம தரிசனம் பண்ணிவிட்டு இங்கே வந்து மறிக்கொழுந்து நிறைய விற்குங்க. மறிக்கொழுந்து, துளசி எல்லாருக்கும் நமக்கு வந்து அது ஒரு கட்டையாக நம்ம வாங்கிட்டோம்னா எல்லா சாமிக்கும் அதில் பிரித்து பிரித்து நம்ம கொடுக்கலாம். அதாவது ஒரு மகாலட்சுமி தனியாக இருக்காங்க, இங்கே சௌந்தரநாயகி அம்மா தனியாக இருக்காங்க. அந்த மாதிரி இது வந்து நேத்திர தரிசனம்னு சொல்லிட்டு வியாழக்கிழமை, அதுதான் ரதி மன்மதன் அந்த தரிசனம் தாங்க நேத்திர தரிசனம் சொல்கிறது. இங்கே வந்து அன்றைய நாள் இறைவன் முழு கண்களோட தரிசனம் கொடுப்பார் என்பது தான் இந்த போட்டிருக்கு.
இது யாராருக்கு திருமண தடையோ இல்லை திருமணத்தில் பிரச்சனை உள்ளவங்களோ எல்லாருமே இங்கே வரலாம். நம்ம நிறைய பேர்கிட்ட ஏதா யாராவது ஒரு விஷயத்தை நம்ம ஏமாந்துருப்போம், கொடுத்துருப்போம், வாங்க முடியாமல் போயிருக்கோம், பணம் வரவு இல்லாமல் இருக்கும். அதெல்லாம் இந்த கோவில் நிவர்த்திங்க. இங்கே வந்து நான் கோவிலுக்குன்னு ஒரு குளம் இருக்குங்களா, அதை விசாரிச்சும் போது இந்த தெப்பக்குளம் காமிச்சாங்க. தெப்பக்குளம்னா நம்ம சாதாரண குளம் மாதிரி பெரிய குளம்லாம் இல்லை, ஆழமான குளமும் இல்லை. இது ஒரு ஆள் ஆழத்துக்கு மட்டுமே கம்மியாக தான் இருக்குமா. இதை பார்த்தீங்கன்னா இது முழுக்க முழுக்க அரசு எடுத்து நடத்துறதால இதை வந்து யாரும் பார்க்கறதுக்கு இல்லை. ஒரே நல்லா இல்லை, குளமே வந்து சுத்தம் இல்லாமல் வச்சுருக்காங்க. ஏன்னா சாமிக்கு பூஜை பண்ணும்போது அந்த வருடத்தில் ஒரு முறை அந்த தற் தெப்பக்குளம் பூஜை பண்ணும்போது மட்டும் சுத்தம் பண்ணுவாங்க போல் இருக்கு. அதுக்கப்புறம் அதை கவனிக்க ஆள் இல்லை. இதுதாங்க சாமியோட தெப்பக்குளம், சவுந்தரராஜ பெருமாள் தெப்பக்குளம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கார்னர் சா சாமியோட பின்பகுதியில் வந்து ஒரு பாத்ரூம் வசதிலாம் இருக்குது. இந்த கோவில் சுற்றி வரும்போது பார்த்தீங்கன்னா நான் வெளி சுவர்லேருந்து எடுத்தேன். நான்கு விமானம் இருக்குது. அந்த விமானம் விமான இதுல வந்து அந்த கலசம் வந்து தங்கத்தாலே ஆயிருக்கு. நல்லா பார்க்கறதுக்கு நல்லா இருக்குங்க. ஏன்னா நான் உள் வட்டாரம் போய் எடுக்கக்கூடாதுன்னு பயந்துட்டு நான் உள்ளே போகல, நான் வெளியில இருந்தா நான் எடுத்தேன். நல்லாயிருக்கும். இந்த சுவர் சுவர் பார்த்தீங்களா, அந்த பட்டை அடிச்சிருக்கு பார்த்தீங்களா, இது வரலும் தான் அந்த காலத்தோட சுவர். அது சாயாம கரெக்டாக தான் இருந்துக்கு. இது மேலே சிமெண்ட் சுவர் வச்சுருக்காங்க பாருங்க. இதால தான் அந்த சுவரே சாயிற மாதிரி இருக்கு. அதுக்கு ஒரு முட்டை கொடுத்து தனியாக அது ஒரு கட்டடம் எழுப்பியிருப்பாங்க. இப்போ சில கோவிலெல்லாம் அப்படி தான் பார்த்துருக்கேன். இவங்க ஆல்ட்ரேஷன் பண்ணும்போது அந்த சுவர் வந்து அடித்தளம் சாயறதால அந்த முட்டை கொடுத்து வச்சுருப்பாங்க. இதுதாங்க அந்த கோவில். கோவில் திறந்த உடனே நான் வந்தது. இது வந்து சவுந்தரராஜ பெருமாளோட சுற்று கோவில் தரிசனம் முடிச்சோன்னா சுற்று வட்ட பாதை சுற்றி வரும் இல்லைங்களா, அந்த பாதையில் வந்து ஓவியங்கள் நிறைஞ்ச ஒரு அந்த சுவரில் வந்து நல்ல அழகான ஒரு வேலைப்பாடு சூப்பராக நம்ம அழகாக வரைஞ்சிருக்காங்க. ஏன்னா வெறுமனே நம்ம போகாமல் இந்த ஓவிய படங்களை நம்ம பார்த்துக்கிட்டே போகலாம். நல்லாயிருக்கும், அழகாக இருக்கும். இதில் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து சொர்ண ஆகர்ஷண பைரவர்னு ஒரு அங்கே இருப்பார், தனியாக இருக்கார். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இழந்த தங்கங்களும் சரி பொருளும் சரி, அது நம்ம எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து இங்கே பிரார்த்தனை பண்ணும்போது அது கண்டிப்பாக நடக்கும். அந்த அவருக்கு வந்து பிரதி ஞாயிற்று ஞாயிற்றுக்கிழமை அஞ்சரை மணிலேருந்து அந்த பூஜை ஆரம்பிக்கிறாங்க. அங்கேயே வந்து பால் வந்து ஒரு படி ஐம்பது ரூபா. இல்லை நீங்கள் ஒரு உங்களோட பிரார்த்தனைக்கு ஒரு கேனாக வாங்கி தரலாம், நீங்கள் எல்லாம் ஒரு குடம் ஃபுல்லாக வாங்கி தரலாம். ஒரு படினா அது ஒரு லிட்டர் இருக்கும், அது ஐம்பது ரூபா தாராளமாக கொடுக்கலாங்க. திக்னஸான பால். அதை நம்ம அவங்கக்கிட்டே அப்படியே வாங்கி கொடுக்கும்போது அவங்க பூஜைக்கு பயன்படுத்திக்கிறாங்க. அந்த சொர்ண ஆகர்ஷ பைரவருக்கு அந்த பிரதி ஞாயிற்று ஞாயிற்றுக்கிழமை அஞ்சரை மணிக்கு அந்த பூஜை ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு நாங்கள் உட்காந்தோம் பாருங்க, நூறு குடத்துக்கு மேலேயே இருக்கும். அவ்வளோ பால் ஊற்றி அபிஷேகம் பண்ணாங்க சொர்ண ஆகாஷ பைரவருக்கு. எனக்கே பிரமிப்பாக இருக்குது. ஏன்னா நான் வந்து படம் எடுக்கக்கூடாதுன்றதுக்காக நான் வந்து எடுத்து காமிக்கல.
இது வந்து நம்ம நம்பிக்கை வைங்க. உண்மையில் இது அற்புதமான ஒரு சௌந்தரராஜ பெருமாள் கோவில்னா அது. ஏன்னா எங்கேயுமே நான் வந்து சொர்ணாகர்ஷ பைரவருக்கு இவ்வளோ பால் ஊற்றி அபிஷேகம் பண்ண நான் பார்த்ததில்லை. நமக்கு மூலவருக்கு தான் பண்ணி பார்த்துருக்கோம். இங்கே சொர்ணாகர்ஷ பைரவருக்கு செம்ம அழகாக அந்த நூறு குடம் பாலுக்கு மேலே இருக்கும் ஊற்றி அபிஷேகம் பண்ணாங்க. வரவங்க யார் யார் வாங்கி தராங்களோ கேன் கேனாகவும் வாங்கி தராங்க. அதையும் எல்லாமே ஊற்றி கலந்து அபிஷேகம் பண்ணி ச நல்ல ஒரு அற்புதமாக அந்த தரிசனம் கிடச்சிதுங்க. நீங்களே வந்து பாருங்கள். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை வந்தீங்கன்னா அந்த சொர்ணாகர்ஷ பைரவருக்கு பூஜையில் நீங்கள் கலந்துக்கலாம். உங்களை இழந்த தங்கம் கிடைக்கும், இழந்த பொருட்கள் கிடைக்கும், இழந்த பணம் கிடைக்கும், இழந்த சொத்துக்கள் கிடைக்கும். அந்த அதேமாதிரி இந்த சுற்று வட்ட பாதையில் தாங்க இந்த கோவில் இருக்குது. நன்றி, வணக்கம்.